நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போவதில்லை. எனக்கு கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியத்திலே கர்த்தர் ஒரு முடிவை கர்த்தர் தரப்போகிறார். நான் அநேக நாட்களாய் எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. என் எதிர்பார்ப்புகளை கர்த்தர் முடித்து வைக்க போகிறார். சொல்லுங்கள், சொல்லுங்கள், கைகளை உயர்த்தி அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். எல்லாரும் சத்தமாய் அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் முடியும் போது ஒரு பெரிய மாற்றத்தை தரப்போகிறார் கர்த்தர். வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் உங்களுடைய கரங்களை உயர்த்தி, இயேசுவே இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். சத்தமாய் இந்த விசுவாச வார்த்தையை நான் நம்புகிறேன் ஆண்டவரே சொல்லுங்கள். இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன் ஆண்டவரே. இந்த வார்த்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை கர்த்தர் எனக்கு இந்த வருடம் முடிகிறதுக்குள்ளே கர்த்தர் தரப்போகிறார். என் பிள்ளையை குறித்து நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியம் நடக்கும். நான் எதிர்காலத்தை குறித்து நான் நினைத்துக் கொண்டிருக்கிற அந்த காரியம் நடக்கும். சத்தமாய் சத்தமாய் அறிக்கை செய்யுங்கள். ஹalleluya. அது தீமைக்கு ஏதுவான முடிவு அல்ல, அது நன்மைக்கு ஏதுவான முடிவே. கர்த்தர் அதை இதோ நன்மையாய் மாற பண்ண போகிறார். கர்த்தர் நன்மையாய் மாற பண்ண போகிறார். ஹalleluya. உன் முடிவு தப்பானது, நீ எடுத்த முடிவு சரியில்லை, நீ எடுத்த முடிவுக்கு நீ கஷ்டப்படுவாய், நீ எடுத்த முடிவிற்கு நீ இழந்து போவாய், உன்னுடைய முடிவு சரியான முடிவு அல்ல என்று சொல்லுகிற அத்தனை பேருக்கு முன்பாகவும், ஓ ஹalleluya, உங்கள் பேரில் என் தேவனாகிய கர்த்தர் நினைத்திருக்கிற நினைவுகள் வித்தியாசமானது, வித்தியாசமானது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த வழிகள் திறப்பதாக. இயேசுவே தேவகுமாரனே, இப்பொழுது எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த வாசல் திறப்பதாக, திறப்பதாக, கர்ப்பம் திறப்பதாக, தடை மாறுவதாக. இந்த மூன்றாவது நாள் கர்த்தருடைய பெரிய அனுக்கிரகம், பெரிய பிரசன்னம் ஆலயம் முழுவதும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு வீடுகளிலையும் ஒவ்வொரு குடும்பங்களிலையும் ஸ்பெஷலாய் வாலிப தங்கச்சிங்க மேல, தம்பிங்க மேல, ரத்தல ருஹபரா ஷேஹரபௌ தரலரமா. ஓ ஹalleluya. வாலிப தம்பி மேல, தங்கச்சி மேல, சின்ன குழந்தைங்க மேல, பேர பிள்ளைங்க மேல இப்போ கர்த்தருடைய விலையேற பெற்ற அக்கினி, விலையேற பெற்ற அக்கினி இப்போ இறங்கி, ஓ ஹalleluya, ஹalleluya. என் காரியங்களை வாய்க்க பண்ணும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என்னை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வம் என்னை கடைசி வரையிலும் நடத்த போகிறார். என் காரியங்கள் சாதகமாய் முடிய போகிறது. ஹalleluya.